அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. என்னால் இங்கே இருக்கவே முடியல விஜய், நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, அதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொன்ன நீ கேட்கவே மாட்டேங்கிறன்றாங்க. இங்கே பாரு அனாமிகா, உனக்கு இங்கே இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும், அதுதான் உன்னுடைய அப்பா வீட்டுக்கு போயிடுன்னு சொன்னேன். அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப நீ எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காது சரியான்றாங்க. போகிறதா இருந்தால் நீ தயவு செஞ்சு போய், எங்கள் யாரையும் நீ டார்ச்சர் பண்ண வேண்டான்ட்டு கோவமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லை நீங்களே இல்லாமல் நான் போக மாட்டேன்றாங்க. அப்போ கஷ்டப்படுறதா இருந்தால் இங்கேயே கஷ்டப்படுன்னுவாங்க. நாங்கள் இங்கே வரதில்லை, எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, காலையிலேயே என்னை டென்ஷன் பண்ணாதுன்ட்டு கோவமா விஜய் திட்டிட்டு போயிடுவாங்க. அனாமிகா இருந்துட்டு இல்லை நம்ம இங்கிருந்து போனால் இது ஒரு வாய்ப்பாக வந்து அந்த பிரபா யூஸ் பண்ணிப்பா, நம்ம எந்த காரணத்தை கொண்டும் அதை விடக்கூடாது, நம்ம இங்கேயே தான் இருந்தாகணும் அப்படின்றாங்க. கஷ்டமோ நஷ்டமோ வேறு வழி இல்லை, நம்ம இங்கே தான் கஷ்டப்படணும் அப்படின்ட்டு அனாமிகாவும் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா கௌதம் அந்த பார்ட்டிக்கு அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. டே கௌதம், நைட்டெல்லாம் நிம்மதியாக தூக்கமே வரலடான்றாங்க. ஏன் மாதிரி இப்படி பயந்து சாகுறேன்றாங்க. டேய் என்னன்னே தெரியலடா, நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல, அந்த மகா சூரியன் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து என்னை பயன்படுத்துற மாதிரி இருந்துச்சு, அவங்க அங்கே நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அம்மா அதெல்லாம் உன்னுடைய பிரம்மாதாம்மா, நீ தேவையில்லாத யோசிக்கிறதுனால தான் அப்படியெல்லாம் நடக்குது, நீ ஏன் அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, ஃப்ரீயாக விடுமான்றாங்க. டேய் ஃப்ரீயாக விடுற மாதிரியாடா இருக்கு, என்னால் அதை ஃப்ரீயாகவும் விட முடியல, ஒன்றும் முடியலடா, எனக்கு யோசனை தாண்டா அதிகமாயிட்டு இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பார்ட்டியை நம்ம முழுக்க முழுக்க என்ஜாய் பண்ணணும், அதை விட்டு தேவையில்லாதாலே யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னுவாங்க. இந்த பார்ட்டி எப்படி என்ஜாய் பண்ணுறதுன்னு மட்டும் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாங்க. ஆனால் சித்ராவுக்கு ஒரு ஓரமாக பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. அதோட இந்த ப்ரோமோவும் முடிச்சிருக்காங்க. Thank you.